அதான் அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் என்பது. இயேசுவை நம்முடைய உள்ளத்தில் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு நன்றி செலுத்துவது. இப்போ வந்து இயேசு அவதரித்த உடனே தேவதூதர்கள் தோன்றி உங்களுக்கு ஒரு நற்செய்தி, மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்க நற்செய்தி உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் சொல்லுகிறோம். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்ற இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இந்த செய்தி தான் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷத்தை கொண்டு வந்தார். அப்போ நீங்கள் உங்களுக்குள்ள முதல்ல அந்த சந்தோஷம் வந்திருக்கணும். இயேசுவாகிய இரட்சகர் உள்ளத்தில் பிறந்திருக்கணும். ரெண்டாவது, இந்த இயேசுவை அறியாதவங்களுக்கு அந்த இயேசுவை அறிமுகப்படுத்துவது, அந்த ரட்சிக்கிற ஆண்டவரை சொல்லுவது. உன் பாவத்தை மன்னிக்க ஒருவர் இருக்கிறார், உன்னையும் ரட்சிக்க ஒருவர் இருக்கிறார், உனக்கு மெய்யான சமாதானம் கொடுக்க ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இயேசு. அந்த இயேசு உனக்காகவும் இந்த உலகத்தில் பிறந்தார். அந்த செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லுவது அதான் அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ்.